பொதுவாக இப்போ இருக்கிற காலகட்டங்களில் வந்து எல்லாருமே வந்து நர்சரியில் கிடைக்கக்கூடிய ஒரு பலாக்கன்றை தான் வந்து நம்ம பாக்கெட்டில் வாங்கி வைக்கிறோம். அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கிற கன்று, அதாவது ஒரு ரெண்டு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி உயரம் அப்படின்னா ஆணி வேர் வந்து ஓரளவுக்கு வந்து சுருளாமல் நேராக இருக்கும். அதுவே வந்து ரெண்டு அடிக்கு மேலே போகும்போது ஆணி வேர் வந்து உள்ளே சுருண்டுருச்சு அப்படின்னா பின்னாடி வந்து மரங்கள் வளர்ந்தாலும் வந்து காற்றுல வந்து விழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவே நமக்கு வந்து ஒரு பழங்கள் வந்து இனிப்பான பழமோ இல்லை ஒரு ரேரான பழமோ வந்து நம்ம கைகிட்ட கிடைக்கும் போது அந்த பழங்களை வந்து நம்ம பாக்கெட் போட்டு வைக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. நம்ம நார்மலாக இருக்கிற ஒரு மண்ணிலே வந்து விதைய நாற்று விடலாம். நாற்று விட்டு அது நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு அந்த மண்ணை நல்லா லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த கன்றை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தீங்க அப்படின்னா ஆணி வேர் வந்து கட்டாகாமல் இருக்கும். ஆனால் நல்லா தண்ணி விட்டு மண்ணை வந்து நல்லா ஒரு குச்சி, அதாவது பக்கவாட்டில் விட்டு லூஸ் பண்ணணும். அப்படி லூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஆணி வேர் வந்து கட்டாகாமல் எடுத்துட முடியும். அப்படி எடுத்த ஒரு கன்று பார்த்தீங்க அப்படின்னா மூணில் ஒரு பங்கு வந்து அதோடைய வேர் இருக்கும், ஆணி வேர். அதாவது கண்ணோட ஹைட்டு வந்து ஒரு ஒன்றரை அடியாக இருக்குது அப்படின்னா அதோடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி இருக்கும். இது போல் நம்ம நாற்று விட்டு பிடுங்கி நடக்கூடிய கன்றுக்கு வந்து நம்ம ரெண்டு அடி மூணு அடி ஆழம் வந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு அரை அடி ஆழத்துக்கு வந்து குழி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாறை இல்லைன்னா ஒரு இரும்பை வச்சு நல்லா ஒரு துளையிடணும். துளையிட்டு மண்ணை லூஸ் பண்ணிவிட்டு மண்ணோடைய அந்த கண்ணோடைய வேர் வந்து வளையாத அளவுக்கு நேராக வச்சுட்டு அதுக்கப்புறம் மண்ணை நிரப்பி நம்ம தண்ணி விட்டுக்கலாம். மண்ணை மட்டும் நல்லா அழுத்தி மண் லூஸ் ஆகி கீழே இறங்காத அளவுக்கு நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி விடலாம். ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கன்று சோர்ந்து தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா பழைய இலைகள்லாம் கொட்டிட்டு புது இலை வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும்.